ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பஜாஜில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோ ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்க, ஒரு லைக்கையும் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற பஜாஜில் தான் வந்துட்டு இந்த டீலர் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க நிறைய ஏரியாஸ் கொடுத்துருக்காங்க. எங்கே பார்த்தீங்கன்னா செங்கோட்டை, அம்பை, வி கே புத்தூர், ஆலங்குப்பம், கடையநல்லூர், சிவகிரி இந்த எல்லா ஏரியாவிலையுமே ஒர்க் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க, டீம் லீடர் கேட்டிருக்காங்க, ஷோரூம்க்கு சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, ஃபீல்டு சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, சர்வீஸ் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, மெக்கானிக் கேட்டிருக்காங்க, ரிசப்ஷனிஸ்ட்டுக்குமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து ஆறு ஏழு ரெண்டு நாளுமே நடக்குது, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை. இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா பஜாஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Bajaj main road, Madurai main road, Tenkasi அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Eight four eight double nine two four two zero one. இன்னொரு number eight four eight double nine zero seven nine seven nine கொடுத்துருக்காங்க. இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க, eight four eight double nine four three nine seven nine அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கான்டாக்ட் நம்பர் டீட்டெயிலாக நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள். நீங்கள் தென்காசி இல்லை அதை சுற்றி இருக்கிற ஏரியாஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக்கையும் தட்டிடுங்க. Thank you.